வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற கீரை பறித்து ஒரு அருமையான கீரை கூட்டு, அது கூட கத்திரிக்காய் காரக்குழம்பு. இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். பாருங்கள், மாடி தோட்டத்தில் சிறுகீரை, முளைக்கீரை, மயில் கீரை, அப்புறம் தண்டுக்கீரை எல்லாமே இருக்குங்க. நான் இன்றைக்கி எல்லா கீரையும் கலந்து ஒரு அருமையான கலவை கூட்டாக செய்ய போகிறேங்க. சிகப்பு பச்சை தண்டுக்கீரையும் எடுத்துருக்கேங்க. பருப்பு எடுத்துருக்கேங்க, ஊற வச்சுருக்கேங்க. அது வீட்டுக்கீரைனாவே தனிதாங்க. டேஸ்ட்டு, அதோட மனம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பச்சை பருப்பு பயன்படுத்தி கூட்டு வைக்க போகிறேங்க. கடையில் வாங்கின கீரையில் நம்ம என்ன தான் கழுவுனாலும் அந்த மருந்து வாசனை வருங்க. ஆனால் வீட்டுக்கீரையில் அந்த மாதிரி இருக்காதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனை அப்படியே கமகமன்னு இருக்குங்க. இப்போது இதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த கீரையை வேக விடலாம். பாசி பருப்பு வேகிறதுக்குள்ளே இந்த கீரையை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீரையை பார்த்தாவே தெரியும், கீரை அப்படியே தலை தலைன்னு இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம பயிர் பண்ண கீரையை பயன்படுத்தி நம்ம செஞ்சோம்னா அது டேஸ்ட்டே தனிங்க. நல்ல வாசனையும் சூப்பராக இருக்குங்க. கீரையெல்லாம் அரிஞ்சிட்டேங்க. இப்படி கீரை ரெடி பண்ணி கொடுத்தோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முத முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? நான் கீரையை அரிஞ்சிட்டேங்க. அதே மாதிரி தண்டையும் பொடிசாக அரிஞ்சிருக்கேங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்கள் கீரை கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. காரக்குழம்புல சேர்க்குற கத்திரிக்காய் கூட தோட்டத்து கத்திரிக்காங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் பொடிசாக அரிஞ்சிட்டேங்க. இதுக்கு தேவையான தேங்காய், பூண்டு, சீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை ஒன்று ரெண்டாக பொடிக்கணுங்க. ஓகேங்க, நறுக்கின கீரையை நல்லா அலம்பிக்கலாம். நம்ம தோட்டத்தில் பச்சை மிளகாய் நிறைய பழுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பில் கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிட்டுங்க. கடுகு, சீரகம், மிளகா வத்தல் சேர்த்துட்டேங்க. இது பொரியட்டுங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு ஏற்கனவே செஞ்சு ரெடியாக இருக்குங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சிச்சுங்க. இப்போது நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம கீரை பொரியலோ இல்லை கீரை கூட்டோ செஞ்சோம்னா சின்ன வெங்காயம் பயன்படுத்தி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தலோ இல்லை பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஆறு மிளகா சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் எல்லாம் வதங்குறதுக்குள்ளே இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கின பிறகு நறுக்கின தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு வதக்கிவிடுங்க. இப்போது நறுக்கி வச்சிருக்கிற தண்டு சேர்த்துக்கலாம். தண்டு சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சீக்கிரம் வதங்கிடுங்க. நல்லா வதக்கிடலாம். நான் பாசி பருப்பு வேக வைக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு தனியாக எடுத்து வச்சுருந்தேங்க. அந்த பாசிப்பருப்பை இப்போ சேர்த்துக்கலாம். இது இந்த கீரை கூட்டுக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா வதக்கி விடலாம். நல்லா கிண்டி விடலாம். இப்போ இந்த பருப்பும் தண்டும் வேகணும் இல்லையா, அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்கிற அந்த பருப்பு வந்து பாதி அளவு வெந்து வரணுங்க. மூடி வச்சு வேக விடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பருப்பு பாதியில் வெந்துருச்சுங்க, கீரை வெந்துருச்சுங்க. நல்லா கலந்து விடலாம். இதுக்கு தேவையான தேங்காய் வந்து ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. நைஸாக அரைக்க தேவையில்லைங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரை நிறைய இருக்குமா தெரியுங்க. வெந்துருச்சுன்னா கொஞ்சமாக இருங்க. இந்த கீரைக்கூட்டு காரக்குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் சப்பாத்திக்கும் சரியான காம்பினேஷனுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இது வேகட்டுங்க. இப்போ கலந்து விடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க, நம்ம எவ்வளோ கீரை போட்டோங்க, பாதி அளவு தான் இருக்குங்க. இதை நல்லா கலந்து விடுவோம். இந்த கீரை இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இது கலந்து விடலாம். ஒரு மூடி போட்டு வேக விடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கலந்து விடலாம். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இப்போது ஏற்கனவே கொலையை வேக வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நாம் இதில் ரெண்டு வகையில் பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்துருக்கோம். இப்போ அந்த பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டோம்னா சரியாக இருக்குங்க. நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்படி ஒரு கீரை கூட்டு செஞ்சு சாத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. கீரையும் பருப்பு ஒன்றா சேர்ந்து வந்திருக்குங்க, கரெக்டாக இருக்குங்க. இப்போது தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் தண்ணி வத்தட்டுங்க. ஓகேங்க, பாசிப்பருப்பு சேர்த்த கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, நாங்கள் இப்போ மணக்க மணக்க கத்திரிக்காய் காரக்குழம்போடு இந்த கீரை கூட்டை சேர்த்து சாப்பிட போகிறோங்க. இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு வீடியோவை தனியாக போடுறேங்க. ரொம்பவே டேஸ்டான சூப்பரான குழம்புங்க. சரிங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.